அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான டெம்டிங்கான Mutton ஈரல் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம்.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
நாங்கள் சுத்தமான முறையில் ஹைஜீனிக்காக ஹோம்மேடாக வந்து butter cookies, choco chip cookies, walnut brownies, எல்லா வெரைட்டியான ப்ரௌனிஸும் செய்கிறோங்க. டீ கேக், ரவா கேக் எல்லாமே வந்து ஹோம்மேடாக பண்ணி செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். வீடியோ பார்க்குற உங்களில் யாருக்காவது வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் சொல்கிற டைமில் கரெக்டான டேட்டில் நாங்கள் உங்களுக்கு கொரியர் சென்ட் பண்ணிடுவோம். லோக்கல் ஆர்டர்ஸும் எடுத்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பாத்திரத்தை அடுப்பில் வச்சு அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்தும் செய்யலாம். நீ உங்கள் வீட்டில் சமையல் ஆயில் என்ன வச்சுருக்கீங்களோ அதுவும் நீங்கள் சேர்த்துக்கலாம்.
எண்ணெய் காஞ்ச பின்னாடி ஒரு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு சின்ன ஸ்டார் அனீஸ் ஒரு பூ வந்து எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். எல்லாம் பொரிஞ்ச உடனே இப்போ ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் ஒன்று வந்து நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. வெங்காயத்தை இப்போ இது கூட சேர்த்து நம்ம வதக்கணும். இந்த மாதிரி கட் பண்ணி இப்போ இதை நம்ம இந்த ஆயிலோடு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கணும்.
வெங்காயத்தை கொஞ்சம் 2 நிமிஷத்துக்கு வதக்கிக்கலாம். சின்ன பசங்க, குழந்தைங்க, பெரியவங்க, வயசானவங்க எல்லாருமே வந்து இந்த ஈரல் வந்து கண்டிப்பாக சாப்பிட்ணும். வாரத்தில் ஒரு முறையாவது நீங்கள் ஈரல் இது மாதிரி எடுத்து சமைச்சு சாப்பிடுங்க. வெங்காயம் சேர்த்துட்டு அதோட பச்சை மிளகாயும் ஒன்று சேர்த்து வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி கலர் சேஞ்ச் ஆனோடனே இப்போ 1 டேபிள் ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கோங்க. வதங்கின உடனே இப்போ நாம் ஈரல் வந்து இதோட சேர்க்க போகிறோம். நான் 1/2 கிலோ அளவுக்கு ஈரல் வந்து வாஷ் பண்ணிவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ பீஸ் சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா வதக்கி விடுங்க. அது வதங்கி நல்லா அது ஒரு ஒயிட் கலராக கொஞ்சம் சேஞ்ச் ஆகும் ஈரல், அந்த அளவுக்கு கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். ஒரு 5 நிமிஷத்துக்கு வதக்குனா போதும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க.
5 நிமிஷம் போல் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதோட நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மசாலாலாம் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி ஒரு தடவை நல்லா கலந்து கொடுத்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இப்போ நல்லா கலந்துட்டு இப்போ இதில் வந்து தேவையான அளவு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து நிறையா சேர்க்கக்கூடாது. நம்ம சேர்த்துருக்க ஈரல் வந்து மூழ்கிற அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கிட்டா போதும், நிறையா தண்ணி சேர்க்க வேணாம். இப்போ நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து கொடுத்துட்டு இப்போ வந்து இதோட நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இந்த அளவு தண்ணி சேர்த்துக்கிட்டால் போதும். இந்த அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கிளறிட்டு தட்டு போட்டு மூடிடலாம். இப்போ இது நல்லா வெந்து அந்த தண்ணியெலாம் வற்றி நமக்கு வரணும், எண்ணெய் பிரிஞ்சு வரணும். 10 நிமிஷத்துக்கு நம்ம தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா தண்ணியெலாம் வற்றி நமக்கு எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக வந்திருக்கு. இது கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ இது கூடவே நாம் ஒரு கொத்து கருவேப்பிலை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து சேர்த்துக்கோங்க. இது மாதிரி நம்ம சாப்பாட்டில் வாரத்தில் ஒரு தடவை சேர்த்துக்கலாம். குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு லஞ்சுக்கும் கொடுத்து அனுப்பலாம். வீட்டில் இருக்கப்போ நீங்கள் இது மாதிரி செஞ்சு கொடுங்க. ரத்தத்தோட அளவு அதிகரிக்கிறதுல ஈரல் வந்து நமக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. நம்ம வாரத்தில் ஒரு தடவை இது மாதிரி சாப்பிடும்போது நமக்கு இரத்த சோகை இந்த மாதிரிலாம் இல்லாமல் குழந்தைங்களும் எனர்ஜியோடு இருப்பாங்க.
ஈரல் வந்து இரத்த செல்களை புதுசாக வந்து உருவாக்குது. இதில் இரும்பு சத்து, ஃபோலிக் ஆசிட்னு சொல்லக்கூடிய இரும்பு சத்து வந்து நமக்கு இதில் நிறையவே இருக்குது.
ப்ரெக்னென்சி டைமில் ஈரல் வந்து நம்ம எடுத்துக்கும் போது நமக்கு இரத்த செல்களை அதிகரித்து நம்மளோட ஹீமோக்ளோபின் லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆகும். வயிற்றில் இருக்க குழந்தைக்கும் அது ரொம்ப ரொம்ப நல்லது.
Anaemic காக இருக்கவங்களும் ஈரல் கண்டிப்பாக வந்து எடுத்துக்கணும். ஈரல் சாப்பிடும்போது நம்மளோட பிளட் செல்ஸை வந்து அதிகரித்து நமக்கு வந்து ஒரு எனர்ஜியோடு இருக்க ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. வாரத்தில் ஒரு தடவை கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் இதை செஞ்சு கொடுங்க. பாருங்கள், சூப்பராக இருக்குது, பார்க்கவே டெம்டிங்காக இருக்குது நம்ம ஈரல் கிரேவி. இது மாதிரி நீங்கள் வீட்டில் மட்டும் ட்ரை பண்ணுங்கள். கொஞ்சம் கூட மிஞ்சாது, உடனே காலியாயிரும் நீங்கள் செய்கிற ஈரல் கிரேவி. நான் சொல்லியிருக்க மாதிரியே நீங்கள் செய்யுங்க, எல்லோரும் உங்களை வீட்டில் பாராட்டுவாங்க கண்டிப்பாக. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி வேறு ஒரு புது வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Thank you.